மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய எல்லாவிதமான ஆசைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் சுகஸ்தானத்திற்குள் 4இல் பயணித்துக் கொண்டிருப்பது என்பது நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக அமைந்துள்ளது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு பணவரவு அதிகரித்து பணப்புழக்கங்கள் சரளமாகும். பொருளாதார ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிக்கல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். உங்களுடைய தாயாருக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களும் சங்கடங்களும் நெருக்கடிகளும் மனவருத்தங்களும் முழுவதுமாக விலகி மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் விலகி உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தாய் தாய் வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு ஆதாயங்கள் நிறைந்து உண்டு. இந்த வாரத்திற்கு பிறகு சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் ரிஷபம் ராசியில் ஆட்சிபலம் பெற்று பயணிக்க இருக்கிறார். மிக விரைவில் ஆட்சிபலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாகவே பொருளாதாரம் சார்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் பன்மடங்கு அதிகரித்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் உங்களுடைய ஆசையின்படியே இனிதாக கைகூடி வரும். காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி யோகம் கிடைத்து காதல் திருமணம் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. உங்களிடமிருந்து கொண்டிருக்கின்ற பழைய வண்டி வாகனங்களை விற்பனை செய்துவிட்டு புதிய சொகுசான விலை உயர்ந்த ஆடம்பரமான வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்களும் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் வீட்டிற்கு தேவையான ஆடம்பரமான சொகுசான அத்தியாவசியமான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களையும் சுக்கிரன் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் உருவாகக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்கள் பிரச்சனைகள் நெருக்கடிகள் என அனைத்திலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பயோக வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அமைதி மகிழ்ச்சி மனநிறைவு இனிமை நிலவக்கூடிய விதத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான அற்புதமான அருமையான யோக பலன்கள் நிறைந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே இந்த தருணங்களில் உங்களை தேடி வருகிறது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த பணிகளில் உங்களுடைய துளியளவான முயற்சி கூட நல்ல வேலைவாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும். இந்த தருணத்தில் மகரம் ராசிக்காரர்கள் அரசு வேலைக்காக முயற்சி செய்தால் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய மாநில மத்திய அரசாங்கத்தில் வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த நிகழ்வுகள் இனிதாக கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே கிடைக்கும்.
வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான பணிகளில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மனநிறைவும் இனிமையும் அதிக அளவில் காணக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். நீண்ட காலங்களாக குழப்ப நிலையில் இருந்து கொண்டிருந்த உங்களுக்கு மாறுதல்கள் கண்டிப்பாக கிடைக்கும். படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நிறைய நன்மைகளும் முன்னேற்றங்களும் உறுதியாக உண்டு. அரசியல் ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் முழுவதுமாக நீக்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. மகரம் ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் புதிய விளைநிலங்கள், வீட்டுமனை, வீடு, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபட்டால் அபரிவிதமான வெற்றிகளை காணக்கூடிய அருமையான தருணமாக இந்த வாரம் அமைகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான தோஷங்களையும் இழப்புகளையும் ஏமாற்றங்களையும் அஷ்டம பாதிப்புகளையும் அடித்து நொறுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ஞானகாரகரான கேதுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் ஆகும். அஷ்டமஸ்தானமான 8ஆம் இடத்திற்குள் கிரகங்கள் சஞ்சரிப்பது சற்று சாதகமில்லாத சூழ்நிலை என்றாலும் கூட உங்களுடைய ராசிக்கு நண்பராக நட்புகிரகமாக இருக்கக்கூடிய கேதுவோடு ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது நிச்சயமாகவே அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. செவ்வாய் மற்றும் கேதுவின் அமைப்பு காரணமாக இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான அஷ்டம பாதிப்புகள் விலகுவதோடு மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்கள் சக்திக்கு மீறிய பணிச்சுமைகள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதமான காரியங்களிலும் வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகள் பணவரவுகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமென்று கருதக்கூடிய விதத்தில் உங்களுக்கு வீரத்தையும் விவேகத்தையும் உத்வேகத்தையும் துணிச்சலையும் தைரியத்தையும் அபரிவிதமாக அதிகரித்து கொடுக்கிறார்கள். ஏனெனில் செவ்வாய் நீச்சம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறார். செவ்வாய் மற்றும் கேது சேர்க்கை பெற்று 8ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணங்களில் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்களுக்கு பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான பணவரவு கண்டிப்பாக உண்டு. லாட்டரி யோகங்கள் உண்டு. இந்த தருணத்தில் வீடு, நிலம், சொத்து, வீட்டுமனை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், வண்டி வாகனங்கள் போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டால் அவற்றில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்திற்குள் நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குருவோடு சேர்க்கை பெற்று ராஜகிரகமான சூரியனும் வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதம் 22ஆம் தேதிக்கு பிறகு புதன் உங்களுடைய ராசிக்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 7ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். எனவே இந்த காலகட்டங்கள் என்பது நிச்சயமாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மாறுதல்களையும் வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இனிதாக நிறைந்து உருவாக்கி கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது.
குரு தனித்து இருப்பதை விட மற்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கும்போது பல்வேறு விதங்களான அமோகமான அபரிவிதமான முன்னேற்ற அதிர்ஷ்டங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுப்பார். இந்த விதத்தில் பார்க்கின்றபோது தற்போது குரு ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் புதனோடும் சூரியனோடும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது என்பது அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த உயர் பதவிகளும் உயர் பொறுப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். குரு சூரியன் புதன் போன்ற கிரகங்களின் அமைப்பு காரணமாக மன உளைச்சல்கள், அலைச்சல்கள், கடன் ரீதியான தொந்தரவுகள், சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள், மறைமுகமான தொல்லைகள், தொந்தரவுகள், பிரச்சனைகள், சூழ்ச்சிகள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் நிச்சயமாகவே இந்த தருணத்தில் அடித்து நொறுக்கப்படும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான பணிகளை எந்தவிதமான சிறிதளவான சிரமங்களும் சிக்கல்களும் தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் எளிதான முறையில் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த யோக பலன்களும் அதிர்ஷ்ட சந்தர்ப்ப வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இனிதாக நிறைந்து மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அனுகூலமாக கைகூடி வரக்கூடிய அருமையான அற்புதமான காலகட்டமாக தான் இந்த வாரம் அமைந்துள்ளது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற சனி திருக்கணிதத்தின்படி தன்னுடைய ஏழரை சனி காலகட்டத்தை முழுவதுமாக முடித்துவிட்டு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பலம் பொருந்திய அமைப்பில் முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் சர்ப்பகிரகமான சாயாகிரகமான பிரம்மாண்டக்காரரான ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை குரு பார்ப்பது மட்டுமில்லாமல் அங்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகு சனியை பார்த்து ராகுவையும் சனியையும் புனிதப்படுத்துவதோடு தனஸ்தானத்தையும் ராகு சனியையும் பலப்படுத்துகிறார். குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் சனியின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான கஷ்டநஷ்டங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை தாமதங்கள், நெருக்கடிகள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் நிச்சயமாகவே உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். உங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். உடல்காரகராக மனோகாரகராக இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலும் ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திலும் ஆறாம் இடமான யோகஸ்தானத்திலும் ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திலும் பயணிக்க இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் குரு சூரியன் புதன் போன்ற கிரகங்களோடு சந்திரன் சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்ற நிலையில் பயணிக்க இருக்கிறார். எனவே இந்த தருணங்களில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திரன் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் நன்மைகளையும் கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் துளி அளவான சிரமங்களும் சிக்கல்களும் தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் கண்டிப்பாகவே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலைகளை உங்களுக்கு அமைத்துக் கொடுக்கிறார்.
உங்களுக்கு அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களையும் குறைபாடுகளையும் உடைத்தெறிவதற்கான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உண்டு. உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைகளை பெரிய அளவில் பொருள்படுத்தாமல் உங்களுடைய நிறைகளை திறமைகளை முழுவதுமாக வெளிக்கொண்டு வருவதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் நிறைந்து பெற முடியும். உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகளை உபயோகப்படுத்தி வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களுக்கு கிரகநிலைகளால் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது. மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் உங்களுடைய குறைகளில் அதிக நேரத்தை செலவிடாமல் உங்களுடைய திறமைகளின் மீது நம்பிக்கை வைத்து கவனம் செலுத்தி உங்களுடைய வாழ்க்கையின் உச்சநிலையை நோக்கி நகர்வதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய தனித்திறமைகளை வெளிக்கொண்டு வந்து மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை கிரகநிலைகள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன. மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பணவரவுகள் அதிகரிக்கக்கூடிய யோக பலன்கள் நிறைந்த தருணம் என்று சொல்லக்கூடிய விதத்தில்தான் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைந்துள்ளன. மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் கஷ்டநஷ்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் இந்த நேரத்தில் உடைதெறியப்படுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சந்தர்ப்பங்களும் பொறுப்புகளும் கண்டிப்பாகவே உங்களுக்கு கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிரடியான மாறுதல்களை நிச்சயமாகவே கிரக நிலைகள் உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்டதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.